அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு உறக்கமும் இரக்கமும். உறக்கமும் இரக்கமும் அளவோடு இருந்தால்தான், உறக்கமும் இரக்கமும் அளவோடு இருந்தால்தான் உற்சாகம் உனக்கிருக்கும், ஊருலகம் உனை மதிக்கும். உறக்கமும் இரக்கமும் அளவோடு இருந்தால்தான் உற்சாகம் உனக்கிருக்கும், ஊருலகம் உனை மதிக்கும். உறக்கமே தொழிலாக உன்னிடத்தில் இருந்தாலோ, உறக்கமே தொழிலாக உன்னிடத்தில் இருந்தாலோ உதவாக்கரை இவனென்று ஊர் முழுதும் உனை ஏசும். தூங்கி விழுந்தபடி தொடங்குகின்ற எச்செயலும், தூங்கி விழுந்தபடி தொடங்குகின்ற எச்செயலும் துயரத்தில் தான் முடியும், தொந்தரவும் அதிகரிக்கும். உறக்கத்திற்கு மதிப்பளித்து ஒழுங்காக உறங்கினாலே, உறக்கத்திற்கு மதிப்பளித்து ஒழுங்காக உறங்கினாலே உழைப்பதற்கு உற்சாகம் ஓங்கி வந்து கை கொடுக்கும். இரக்கமும் அதுபோன்றே எப்போதும் கூடாது. இரக்கமும் அதுபோன்றே எப்போதும் கூடாது. எதுவாக இருந்தாலும் மெதுவாக அணுக வேண்டும். உண்மை எதுவென்று ஓரளவு யூகித்து, உண்மை எதுவென்று ஓரளவு யூகித்து நன்மை செய்ய பழகிய நல்லிரக்கம் கொள்ள வேண்டும். அதிக உறக்கமும் அதிக இரக்கமும், அதிக உறக்கமும் அதிக இரக்கமும் ஆகாது எப்போதும் அன்றாடம் இவ்வுலகில். உறக்கம் அதிகரித்தால் உலகமே உனை தூற்றும், உறக்கம் அதிகரித்தால் உலகமே உனை தூற்றும். இரக்கம் அதிகரித்தால் ஏமாளி என ஏய்க்கும். அனைத்திற்கும் அளவுண்டு என்பதை புரிந்து கொண்டால், அனைத்திற்கும் அளவுண்டு என்பதை புரிந்து கொண்டால் அன்றாடம் மகிழ்ந்திடலாம், அகிலத்தில் வாழ்ந்திடலாம். நன்மைகள் செய்து நானிலத்தில் வாழ்ந்தபடி, நன்மைகள் செய்து நானிலத்தில் வாழ்ந்தபடி புன்னகை சிந்தி புது வசந்தம் கண்டிடலாம். உறக்கமும் இரக்கமும் அளவோடு இருந்தால்தான் உற்சாகம் உனக்கிருக்கும், ஊருலகம் உனை மதிக்கும். உறக்கமே தொழிலாக உன்னிடத்தில் இருந்தாலோ உதவாக்கரை இவனென்று ஊர் முழுதும் உனை ஏசும். தூங்கி விழுந்தபடி தொடங்குகின்ற எச்செயலும் துயரத்தில் தான் முடியும், தொந்தரவும் அதிகரிக்கும். உறக்கத்திற்கு மதிப்பளித்து ஒழுங்காக உறங்கினாலே உழைப்பதற்கு உற்சாகம் ஓங்கி வந்து கை கொடுக்கும். இரக்கமும் அதுபோன்றே எப்போதும் கூடாது. எதுவாக இருந்தாலும் மெதுவாக அணுக வேண்டும். உண்மை எதுவென்று ஓரளவு யூகித்து நன்மை செய்ய பழகிய நல் இரக்கம் கொள்ள வேண்டும்.
அதிக உறக்கமும் அதிக இரக்கமும் ஆகாது எப்போதும் அன்றாடம் இவ்வுலகில். உறக்கம் அதிகரித்தால் உலகமே உனை தூற்றும், இரக்கம் அதிகரித்தால் ஏமாளி என ஏய்க்கும். அனைத்திற்கும் அளவுண்டு என்பதை புரிந்து கொண்டால் அன்றாடம் மகிழ்ந்திடலாம், அகிலத்தில் வாழ்ந்திடலாம். நன்மைகள் செய்து நானிலத்தில் வாழ்ந்தபடி, நன்மைகள் செய்து நானிலத்தில் வாழ்ந்தபடி புன்னகை சிந்தி புது வசந்தம் கண்டிடலாம். நன்மைகள் செய்து நானிலத்தில் வாழ்ந்தபடி புன்னகை சிந்தி புது வசந்தம் கண்டிடலாம். வணக்கம்.